Hello friends, good morning. என்னோடய பூஜை அறை எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் வச்சுருந்ததே இல்லை. இந்த வேப்பிலையெல்லாம் காஞ்சி போய் பூஜை சாமான்லாம் துலக்காமல் நான் போட்டிருந்த கோலம்லாம் பல்லியெல்லாம் சாப்பிட்டுட்டு இவ்வளோ அமக்கலமாக இருக்குது. அதாவது புயல் வந்து ஓஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. உங்களுக்கே தெரியும், ஒரு 2 மாதமாகவே தொண்டை கட்டிக்கிட்டு சளி இருமல்னு தொந்தரவோடு இருந்தேன். கஷாயம் குடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி நான் வந்து 1 வீக்காக வந்து பெட்டில் வந்து அட்மிட் ஆகியிருந்தேன். இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்தேன். வந்துமே 2 கையுமே ஐவி போட்டு போட்டு வீங்கி போய் எந்த வேலையும் செய்ய முடியலை. அதனால தான் வந்து பூஜை சாமான் இவ்வளோ மோசமாக இருக்குது. எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கி இன்றைக்கி விளக்கேற்றணுன்னு இருக்கேன். எனக்கு வந்து உடம்பு ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சி. நான் வந்து பிழைப்பனான்னு பயம் வந்துடுச்சு. நமக்காக இல்லைனாலும் 13 வயசில் 2 குழந்தைங்க வச்சுருக்கேன். அந்த குழந்தைங்களுக்காவது நம்ம உயிர் வாழணும்னு கடவுளை வந்து நான் வேண்டிக்கிறேன். எனக்கு வந்து லங்ஸில் வந்து நிமோனியா அட்டாக் ஆகிருக்குன்னு சொன்னாங்க. இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாக இருக்குதாம். நான் வந்து 1 வீக் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். இப்போ தான் வந்தேன். இந்த பூஜை அறையை தான் முதல் வேலையாக க்ளீன் பண்ணணுன்னு பார்க்குறேன். நேற்றுமே என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல. 2 கையும் வீங்கிட்டு வலி, கால்லாம் வலி. கால் ஏன் வலிக்குதுன்னு எனக்கே தெரில. கண்ட கால்லாம் வலி. சரி, இன்றைக்கி எப்படியாவது இதை மட்டுமாவது க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரி நான் பூஜை அறையை வச்சுருந்ததே இல்லை. பூஜை அறை வந்து நல்லா இருந்தால் தான் மனசுக்கு வந்து திருப்தியாக சந்தோஷமாக இருக்கும். இதை தான் க்ளீன் பண்ண போகிறேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். நான் வந்து போன வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள் தான் நான் பூஜை அறை க்ளீன் பண்ணிவிட்டு முதல் முதல் வீடியோ போட்டேன். அதுக்கு முன்னாடி நான் ஸ்கூலில் வந்து ஆஃபீஸர் கேட்டாங்க, நீங்கள் வந்து ஏதாவது கிளாஸ் எடுக்கும்போது வீடியோ எடுத்து வச்சுருந்தா அதை வந்து யூடியூப்பில் போட்டு அந்த லிங்க் அனுப்புங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் பிளான் பண்ணலாம் வீடியோ எடுக்கலை, சும்மா கிளாஸ் எடுக்கும்போது வீடியோ எடுத்து வச்சுருந்தோம். அதை தான் நான் லிங்க்கில் முதல் முதல் போட்டேன். அதுக்கப்புறம் நான் எதுவுமே போடல 2 வருஷம். அதுக்கப்புறம் போன வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள் பூஜை அறை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வீடியோ தான் முதல் முதல் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் மறுநாள் புத்தாண்டு இப்போ சாமி கும்பிட்டுட்டு அதை போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் 2 வாரத்துக்கு மேலே வீடியோவே போடல. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 787 பேர் இருந்தாங்க. நான் வீடியோ போடாதனால என்னன்னு தெரில. இப்போ 4 பேர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. 783 தான் இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் நம்மளுடைய உயிர் நமக்கு முக்கியம், நம்மளோட ஹெல்த்து தானே முக்கியம். அதனால் பார்க்கலான்னு நானும் விட்டுட்டேன். ஆனால் எனக்கு ஒன்று, நம்ம வீடியோவே போடாமல் இருந்தால் யூடியூப்லேருந்தே எடுத்துருவாங்களா, எல்லா வீடியோவும் போயிடுமான்னு ஒரு பயம் வேறு இருந்தது. இந்த வீடியோ போட்டால் கூட ரிலேஷன்லாம் திட்டுவாங்கல்ல, உடம்பு சரியில்லை இப்போ போய் இந்த மாதிரி வீடியோ போடுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் பயந்துட்டு தான் நான் இருந்தேன். இருந்தாலும் இன்றைக்கி இந்த பூஜை அறையை க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சிட்டு உங்களுக்கு திருப்பியும் நான் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி விளக்கெல்லாம் தேய்ச்சி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வேப்பிலையெல்லாம் புதுசாக எடுத்துகிட்டு வர சொல்லி வச்சுட்டேன். அவங்க வந்து படத்துக்கெலாம் பூ வந்து அவங்களே வச்சுட்டு போனாங்க. படமெல்லாம் தொடச்சி பொட்டும் வச்சுட்டேன். படத்துக்கெலாம் அவங்க பூ வச்சுட்டு போயிட்டாங்க. நான் இப்போ தான் விளக்கெல்லாம் தேய்ச்சி விளக்குக்கெல்லாம் பூ வச்சு பொட்டெல்லாம் வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். திரி போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து பூஜை பண்ண வேண்டியதுதான் மீதி வேலை. எனக்கு வந்து ரொம்ப முடியலை தான், கை கால்லாம் வந்து ஒரு நடுக்கமாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு இப்போ தான் வந்து மனசு திருப்தியாக இருக்குது. என்ன தான் உடம்பு முடியலனாலும் கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சுட்டேன். இப்போ வந்து பூஜை பண்ணிட்டா மனசுக்கு வந்து நிறைவாக இருக்கும். வெத்தலை பாக்கு பழம் வாங்கிட்டு வந்து தாங்கன்னு சொன்னேன். வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னாங்க. ஆனால் மறந்துட்டு போயிட்டாங்க. ஆஃபீஸ்க்கு லேட் ஆகிடுச்சி. அதனால் வீட்டில் வந்து ஆப்பிள் இருந்தது, அதை தான் நைவேத்தியமாக வைக்க போகிறேன். என்னோடய உடல்நிலை வந்து நல்லா இருக்குது. கடவுள் வந்து துணை புரியும்னு நம்பிக்கையோடு இருக்கேன். எனக்காக இல்லைனாலும் என் குழந்தைங்களுக்காக என்னை கடவுள் வந்து நல்லா வைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. நான் வந்து இப்போ லீவில் தான் இருக்கேன். ஏன்னா நிமோனியா மற்றவங்களுக்கு என்னால் பரவக்கூடாதுங்கிறதுக்காக நான் லீவில் தான் இருக்கேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை தான் ஸ்கூலுக்கு போவேன். அதாவது தமிழ் புத்தாண்டுக்கு மறுநாள் தான் ஸ்கூலுக்கு போகலான்னு இருக்கேன். நான் வீட்லேயுமே மாஸ்க் போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு போடுற வீடியோ இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.